எலெக்ஷன் கமிஷனுக்கே நோ கமெண்ட்டு. அதை தான் அவர் பழனிவேல் தியாகராஜ தியாகராஜன் அவர் அவருக்கு அழகாக சொன்னார், ஆர்ஐபி எலெக்ஷன் கமிஷன். இதுக்கு மேலே என்ன சொல்ல முடியும்? அதை பற்றிலாம் அவங்க ஒன்றும் கவலைப்பட மாட்டாங்க. அண்ணாமலை கதையெல்லாம் வந்து ஒரு கதைங்களா? கெட்டிக்காரன் புழுகு எட்டு நாளில் தெரியும்பாங்க. இவர் எட்டு செகண்டு கூட தாங்காத க புழுகுகள் இவர். அண்ணாமலைக்கெல்லாம் போய் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அவர் பெருசாக பெருசாகாதீங்க, கேஸ் கேஸெல்லாம் போட்டு அவர் பெருசாக்காதீங்க. தன்னுடைய பதவியை பாதுகாத்துக்கிறதிலும் தன்னை பாதுகாத்துக்கிறது தன் சொத்துக்களை பாதுகாப்பதிலும் பழனிசாமி கிட்ட நீங்கள் வந்து கிளாஸ் அட்டன் பண்ணணும். எந்த நேரத்தில் எப்போ காலில் விழுந்தால் என்ன கிடைக்கும் அப்படிங்கிறதுக்கு ஒரு கிளாஸ், ஒரு ஒரு பள்ளிக்கூடம் வச்சிங்கன்னா அதுக்கு அவரை வந்து ஹெட்மாஸ்டராக போட்டு நடத்தலாம்.
Tamil Kural நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் மருத்துவர் Kantharaj அவர்கள். வணக்கம் சார். காங்கிரஸை சார்ந்தவர்கள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஒரு பதினாறு குற்றச்சாட்டுகளை மோடி கதை இந்த மாதிரி மக்கள் மத்தியில வந்துட்டு மனவெ மதவெறியை தூண்டுறாரு. அதுக்கப்புறம் சூரத்துல வந்து பாத்தீங்கன்னா பாஜகவோட வேட்பாளர்கள் மட்டும்தான் இப்ப அண்ணன் போஸ்ட்ல நின்று ஜெயிக்கிற மாதிரி ஜெயிக்க போறாங்க. இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் சொல்லிட்டு ஒரு பதினாறு குற்றச்சாட்டுகளை எடுத்துட்டு போய் ஒரு கடிதத்துல எழுதி கொடுக்குறாங்க சார் எலெக்ஷன் கமிஷன் கிட்ட. ஒரு எலெக்ஷன் கமிஷன் அதற்கான ஆக்ஷன் எடுக்கக்கூடிய அதிகாரத்துல இருக்கக்கூடியவங்க இப்படி இருக்கிற நிலையில அவங்க ஒரே ஒரு வார்த்தை தாங்க சார் சொல்லியிருக்காரு, நோ கமெண்ட்ஸ், சொல்வதற்கு ஒன்றும் இல்லை அப்படின்னு.
எனக்கு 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 ஒன்றும் புரியல, என் முதலாளி என்ன சொல்கிறார் தான் கேட்கணுங்கிறாரு. ஒப்புதல் வாக்குமூலம் என்னால் ஒன்றும் பண்ண முடியாது. அது அவங்க செய்கிறத அவர் தான் நானூறு சீட்டில் நாங்கள் ஜெயிப்போன்னு எனக்கு உத்தரவு போட்டார், நான் என்ன பண்ண முடியுங்கிறத அவர் சொல்கிறது. இந்த பா பாஜக வேட்பாளர் வந்து அன்னபோஸ்டா ஜெயிச்சதை இது பண்ணும்போது எனக்கு பழைய ஞாபகம் ஒன்று வருது. அறுபத்தி ரெண்டு தேர்தலில் ஐம்பத்தி ஏழில் வந்து திமுக முதல் முறையாக தேர்தல் நிற்கிது. ஒரு இடத்துல கூட வராது அப்படின்னு தான் கணக்கு கணிப்பு. பதினஞ்சு இடத்துல ஜெயிச்சிட்டாங்க. ஜெயித்த உடனே ஒரு பிரச்சனை, உடனே நேரு காமராஜரை கூப்பிட்டு என்னப்பா பா ஒன்றும் அட்ரஸே எல்லாம் போயிடுவாங்கன்னா பதினஞ்சு இடத்துல ஜெயிச்சிட்டாங்களே அப்படின்னு, அடுத்த தடவை பாருங்கன்னாரு. பதினஞ்சு இடத்துல ஜெயித்த அந்த பத இடத்துல பதினாலு இடங்களில் திமுக தோற்றுது. அறுபத்தி ரெண்டு தேர்தல் அண்ணாவே தோற்றார், கலைஞர் மட்டுமே ஜெயிச்சார். ஆனால் அவ அந்த இடத்துலையே கான்சென்ட்ரேட் பண்ணிக்கிட்டு இருந்தாலும் மற்ற இடங்களை கவனிக்காம விட்டதில் ஐம்பத்தி ரெண்டு இடத்துல திமுக ஜெயிச்சது. அந்த தேர்தலில் நேரு வந்து காங்கிரஸினுடைய வெற்றியை கொஞ்சம் சந்தேகப்பட்ட போது டிடி கிருஷ்ணமாச்சாரிய அன்னபோஸ்டா ஜெயிக்க வச்சு பார்லிமெண்ட்டுக்கு அமிச்சாங்க. முதல்ல அதாவது தேர்தல் அனௌன்ஸ் பண்ண உடனே போட்டியின்றி இதை டிடிகே தேர்ந்தெடுக்கப்பட்டார். காங்கிரஸுடைய வீழ்ச்சி அதில் தான் ஆரம்பிச்சு, காமராஜருடைய வீழ்ச்சி அதில் தான் ஆரம்பிச்சு. அதுதான் இப்போ ஞாபகம் வருது. இப்போ பாஜக வந்து அன்னபோஸ்டா அப்படி கொண்டு வந்து எல்லாத்தையும் விலைக்கு வாங்கியாச்சு, எல்லாத்துக்கும் விலைக்கு வாங்கியாச்சு.
சுயேட்சை வேட்பாளர்களெல்லாம் என்ன மிரட்டிங் சார், எல்லாத்தையும் பேக் அடிச்சாச்சு.
இப்போ நான்லாம் நின்றுந்தா அந்த இடத்துல நின்றுந்தா லாபம்.
நான் தான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், அஞ்சு எலெக்ஷனுங்கிறது ஒரு பிஸ்னஸ்ஸு. அஞ்சு வருஷம் கழித்து வர வேண்டிய காசை இன்றைக்கே கொடுக்குறேன்னா நான் என்னத்துக்கு அவஸ்தைப்படணும்? கொடுயான்னு வாங்கிட்டு போயிடுறேன், அவ்வளோதான். அவ அந்த ஆள் கொடுத்துருக்கான், பெரிய பணக்காரனாக இருப்பான். அந்த பாஜக வேட்பாளர் பெரிய கோடி சொன்னாங்க, அதனால் ஒரு வழிபட்டு போயிடும்.
அப்ப எலெக்ஷன் கமிஷன் இந்த நோ நோ கமெண்ட்ஸ்ன்னு சொல்றதுக்கு நம்ம வேணா சிம்பிளி வேஸ்ட் அப்படின்னு ஒரு பதில் சொல்லிடலாம்.
அது எலெக்ஷன் கமிஷன் கமிஷனுக்கே நோ கமெண்ட்டு. அதை தான் அவர் பழனிவேல் தியாகராஜ தியாகராஜன் அவர் அவருக்கு அழகாக சொன்னார், ஆர்ஐபி எலெக்ஷன் கமிஷனர். இதுக்கு மேலே என்ன சொல்ல முடியும்? அதை பற்றிலாம் அவங்க ஒன்றும் கவலைப்பட மாட்டாங்க. சோலாங் அவங்க மாமியார் எலெக்ஷன் கமிஷனுடைய மாமியார் நல்லா இருக்காரு வரல, அவங்க கவலைப்பட மாட்டாங்க. அப்பா அம்மா எப்படி போனாலும் கவலைப்பட மாட்டாங்க. மாமியார் குடும்பத்துக்கு நல்லா இருந்துட்டாங்கன்னா அவங்களுக்கு வேண்டியது அவ்வளோதான்.
இப்ப இதை தொடர்ந்து சிபிஐஎம் கூட வந்து பாத்தீங்கன்னா சார், டெல்லி தலைமை காவல் அதிகாரி கிட்ட வந்துட்டு இந்த மாதிரி ரொம்ப ஹேட் ஸ்பீச் பேசுறாரு, ரொம்ப மதவெறியா தூண்டி பேசிட்டு இருக்காருன்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் லெட்டர் கொடுத்துருக்காங்க. அதுவுமே வந்து கிடப்புல தான் போக போகுதுன்னு நினைக்கிறேன்.
எங்கே வரப்போகுது இதெல்லாம்? க அதெல்லாம் தூக்கி போட்டுருவாங்க. கோர்ட்டுக்கே போக முடியாதுங்க. கோர்ட்லேயே கூட ஒன்றும் பெருசாக அவங்களுக்கு ஆதரவாக வந்துடும்.
இது தொடர்ந்துங்க சார், ஏன் இதை வந்துட்டு உச்ச நீதிமன்றம் தானாக முன் வந்து இந்த வழக்கை எடுத்து விசாரிச்சு இந்த மாதிரி மதவாத அரசியலை தூண்டுறாரேன்னு சொல்லிட்டு டிஒய் சந்திரசூட் அவர்கள் ஏன் இதை கேள்வி கேட்பாரா? வாய்ப்பு இருக்கிறதா?
இருக்கிறது ஒரே ஒருத்தர், அவரையும் தூக்கி உள்ளே போட்டிங்கன்னா என்ன பண்ணுறதா இருக்கு? இதெல்லாம் பார்க்கலாம், இதெல்லாம் தாண்டி தான் வரும். இதெல்லாம் வந்து பிரெஞ்சு புரட்சியெல்லாம் நம்ம பார்த்துருக்குறோம். ஹிட்லர் முசோலினி கதையெல்லாம் பார்த்துருக்குறோம். இவரே வந்து எங்கே போக போகிறார்? கிட்ட நெருங்கிடுச்சு. ஹிட்லர் இரண்டாம் உலக யுத்தம் ஆரம்பித்த போது அபரிமிதமான வெற்றியில் வந்துட்டான். ஜப்பான் அப்படியே பிடிச்சிக்கிட்டு, கொரியா கிரியா எல்லாத்தையும் அப்படியே பிடிச்சிக்கிட்டு சிங்கப்பூர் வரலும் வந்து பிடிச்சிட்டாங்க. அடுத்த ஜம்ப்பு இந்தியா. திருவல்லிக்கேணியில் வந்து ரெண்டு குண்டை போட்டு போயிட்டாங்க. அன்னைக்கு த தமிழுடைய வீரம் அன்னைக்கு தான் அவன் வெளியே வந்தது. ஒரு பயம் பாக்கியெல்லாம் மெட்ராஸ் விட்டு போய் காலி பண்ணிட்டு போயிட்டான். அடுத்த நிமிஷம் காலி பண்ணிட்டு போயிட்டான். ஒரு பயம் இல்லை இங்கே. அது அதுக்கப்புறம் அவன் வரல, அதுக்கப்புறம் வரவே இல்லை. முதல் உலக யுத்தத்திலையும் சென்னை தான் மாட்டுச்சு. எம்டன் ஒரு கப்பல், ஜெர்மனுடைய கப்பல். அந்த எம்டன் அவர், அதாவது அந்த கப்பல் கேப்டன் வந்து அவன் மாதிரி ஒரு தந்திரக்கார ஒரு கேப்டன் இந்து வரையிலும் ஒரு பெரிய சரித்திரமா அவன். பிரிட்டிஷ் கப்பல் மாதிரியே பெயிண்ட் அடித்து கொண்டு மெட்ராஸ் ஹார்பரில் நிறுத்திட்டான். நிறுத்திட்டு கப்பலுக்கு ரிப்பேர் கிப்பேர் எல்லாம் பண்ணி வேணுங்கிறதெல்லாம் பா இது பண்ணிவிட்டு பதினஞ்சு நாள் அந்த கப்பல் நம்ம ஹார்பரில் நிற்கிது, சென்னை துறைமுகத்தில் நிற்கிது. எல்லா ரிப்பேரும் பண்ணி பக்காவாக பண்ணிவிட்டு கிளம்பும்போது ரெண்டு குண்டு,
ஐயோ,
ஒரு குண்டு ஹார்பரில் வச்சுருந்த பெட்ரோல் ரிசர்வ், பெட்ரோல் பேரல்ஸ் பொய்ப்பாய்கள், அதில் ஒரு அடி அடித்தான். இருபத்தி நாலு நாள் எரிஞ்சதுன்னுவாங்க. இன்னொரு குண்டு அடித்தான் ஹைகோர்ட்டு இன்றைக்கி போனீங்கன்னா ஹைகோர்ட்டில், நீங்கள் பாரிஸ் கார்னர் பக்கம் போனீங்கன்னா ஹைகோர்ட்டில் அந்த இடத்துல எம்டன் கோட்டை போது சிதறிய இடம் அப்படின்னு கல் இருக்கும். இன்றைக்கும் போய் பாருங்கள். முதல் உலக யுத்தத்திலையும் இந்தியா மேலே வந்து தாக்குதல் நடந்தது சென்னையில் தான். இரண்டாவது உலக யுத்தத்திலையும் தாக்குதல் நடந்தது சென்னையில் தான். இது ரெண்டு இடத்துலையும் வடநாட்டுக்கு அது ஒரு பிரச்சனையும் வரல அவங்களுக்கு. அந்த அந்த அளவுக்கு அவங்க வந்து வெற்றி பெற்றுக்கிட்டு வந்துட்டாங்க. செகண்ட் ஃபர்ஸ்ட் வேர்ல்டு வார்லேயும் வந்து ஜெர்மன் முன்னாடி வந்துருச்சு. செகண்ட் வேர்ல்டு வார்லேயும் ஆரம்ப காலத்தில் அவங்க வெற்றி வெற்றி மேலே வெற்றி. இங்கிலாந்து போயிடும், பிரிட்டிஷ் சாம்ராஜ்யம் அழிஞ்சதுங்கிற அளவுக்கு போயிடுச்சு. பிரிட்டனோட இருந்தது வந்து அன்றைக்கி வந்து ஜெர்மனு, ஐ மீன் ஃப்ரான்ஸு, ஃப்ரான்ஸும் அமெரிக்கா, அமெரிக்கா கடைசியில் தான் வந்தது. அதுக்கு முன்னாடி ரஷ்யா வந்து ஹிட்லரோட சேர்ந்துட்டு, ஹிட்லர் வந்து ஸ்டாலினை ஏற்றுக்காதனால தான் அவங்க அமெரிக்கா இதுக்கு இது உங்களோட இங்கிலாண்டோட சேர்ந்தாங்க. அது வரலும் இந்தியா வரலும் வந்து வந்தாச்சு. அங்கிறது ஜ ஜப்பானில் ஆரம்பித்து அப்படியே பிடிச்சிக்கிட்டு இது வரலும் வந்தாச்சு. இரண்டாம் உலக யுத்தத்தில் ஜெர்மன் வந்துடும் அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாரும் நினச்சாங்க. கடைசியில் என்னாச்சு, ஹிட்லருடைய டெட் பாடி கிடைக்கல. அதே தான் மூசோ மோடிக்கு இதெல்லாம் சொல்லணும். மேரி அந்த்வான் கதை, ஃபோர்டீன்த் லூயி பிரெஞ்சு புரட்சியில் நடந்தது கதை. நெப்போலியன் வந்து எல்பா தீவில் வந்து வயிற்று வலியில் துடித்த போது அப்போ அவன் சொன்னான், எல் வெல்வதற்கு யாருமே இல்லை என்று நினைத்தேன், எல்பா தீவில் இருக்க இந்த சிறையை பார்க்கிற வரையில். இதெல்லாம் மோடிக்கு சொல்லணும்.
கண்டிப்பாங்க சார். இது தொடர்ந்து ஒரு உள்நாட்டு விவகாரங்கள்ல அடுத்த நாடுகள் வந்து ஃபர்ஸ்ட் பங்கு கொள்ளவே மாட்டாங்க. ஆனா நம்ம இந்தியால நடக்கக்கூடிய நீங்க முன்ன சொன்ன மாதிரி இங்க வந்துட்டு எலெக்ஷன் சரியா நடக்கலைங்கிற சொல்ற அதே கருத்து மாதிரி தான் இன்னைக்கு வெளிநாட்டை சார்ந்த எம்பிக்கள்ல என்ன சொல்றாங்கன்னா, மோடியோட இந்த மதவெறி கொள்கைகளை பத்தியும் இந்த மாதிரி பிரச்சாரம் பண்றது ரொம்ப தவறுங்கிற வகையில இப்ப கருத்து தெரிவிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இது ஐநா வந்து கேட்கணுங்கிற அளவுக்கு இன்னைக்கு ரெக்கமெண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
ஐநா கேட்டுடுச்சு, ஏற்கனவே கேட்டுடுச்சு. ஒன்றும் இல்லை, முஸ்லீம்களை பற்றி இவ்வளோ கேவலமாக பேசியிருக்காரு. முஸ்லீம் நாடுகள் பெட்ரோல் கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க, என்ன ஆகும்? அதானி பிச்சைக்காரன் ஆகிடுவார்ல. அப்புறம் இவர் முதலாளி பிச்சைக்காரன் ஆகிட்டா அப்புறம் மோடி எப்படி வாழ்க்கை நடத்த முடியும்? அதானி கிட்ட தானே ஒரு பிரைம் மினிஸ்டராக இருக்கார். அதானிக்கே வாழ்க்கை போச்சுன்னா என்ன பண்ணுவார்? பெட்ரோல் நிறுத்தி விட்டாங்க, அதானி என்ன ஆவார்? யோசிக்க மாட்டேங்கிறாரு, விளைவுகளை யோசிக்க மாட்டேங்கிறாரு. இப்படி தான் இந்திரா காந்தி எப்படி பண்ணாங்க. எமர்ஜென்சி டைமில் பெர்னாண்டஸ்ங்கிற ஒரு சோசியலிஸ்ட் தலைவர் க கட்சி தலைவரை வந்து கைது பண்ணி உள்ள தள்ளிட்டு சிறையில் போட்டு உயிர் எடுத்தாங்க. கெஜ்ரிவாலை இப்போ மோடி பண்ணுற மாதிரி. பெர்னாண்டஸ் வந்து உலக துறைமுக தொழிலாளர் சங்க சங்கத்தினுடைய தலைவர், வேர்ல்டு இன்டர்நேஷ்னல். அந்த தொழிலாளர்கள்லாம் ஒன்றா சேர்ந்து நம்ம தலைவரை உள்ள தள்ளிட்டியா, இந்திய கப்பல்கள் துறைமுகத்துக்குள்ளாரே விட மாட்டோம்னு சொல்லி நிறுத்திவிட்டாங்க. யார் தலையில் விழுந்ததுன்னா, கப்பல் நீங்கள் நான்மா வச்சுருப்போம், பெரிய பெரிய தொழிலதிபர்கள் யாரெல்லாம் இந்திரா காந்திக்கு ஃபைனான்ஸ் பண்ணி அவங்க அந்த மாதிரி சர்வாதிகாரியாக உட்கார வச்சுருக்காங்க, அவங்க வயிற்றுல அடிச்சாச்சு. அம்மா நாளைக்கு நாங்களே சோத்துக்கு இல்லாட்டி அடிச்சிடறோம், முதல்ல எமர்ஜென்சி எடுன்ட்டாங்க. இல்லாட்டி போனால் எங்களை நாங்கள் உங்களுக்கு ஆதரவு கொடுக்க மாட்டோம். வேறு வழி இல்லாமல் தான் எமர்ஜென்சி எடுத்துச்சு. இன்றைக்கி அந்த சூழ்நிலைக்கு வர வரதுக்கு எவ்வளோ நேரம் பிடிக்கும் போது மோ தேவையில்லாமல் முஸ்லீம்களை எதிர்த்துக்கிட்டு இருக்காரு. முஸ்லீம்கள்ட்ட இருக்கிற அந்த பெட்ரோல் வளத்தில் உனக்கு இனிமேல் பெட்ரோல் கொடுக்க முடியாதுன்னு சொன்னால் உங்கள் கதி என்ன ஆகும்? இன்றைக்கே நம்ம நிலைமை மோசமாக இருக்குது. பாகிஸ்தான் நம்மளை விட நல்லா இருக்கிறான்.
பாகிஸ்தானில் இத்தனை இத்தனை குழப்பங்கள் இல்லை. பெட்ரோல் விலை அங்கே குறைச்சல், தங்க விலை குறைச்சல். நம்ம பூட்டான் வந்து நம்மக்கிட்ட பெட்ரோல் வாங்கி நம்மளோட பாதி விலைக்கு மேலே மேலே குறைச்சல ஐம்பது ரூபாய்க்கு கொடுக்குறான். இந்தியாவில் பெட்ரோல் வாங்கி ஐம்பது ரூபாய்க்கு விற்கிறான். அதே நம்ம வந்து நூறுரூவாய்க்கு வாங்கிக்கிட்டு இருக்கிறோம். இவ்வளவு குழ ஓப்பனாகவே நடக்குது. எங்கே கொண்டு போய் விட போகுது உங்களை? நாளைக்கு அவங்கெல்லாம் ஒன்றா சேர்ந்து இந்தியாவுக்கு பெட்ரோல் கொடுக்காதுன்னு ஒரு இது சமூக ஒரு இது சந்தை புறக்கணிப்புன்னு ஒன்று நடத்துனாங்க. அப்படி தானே சவுத் ஆப்பிரிக்காவுக்கு பண்ணாங்க. நிறவரியை நீ கை கை விடலைன்னா உனக்கு வந்து இப்போ எந்த ஏற்றுமதியும் எதுவுமே இருக்காது, உனக்கு வர்த்தக ரீதியாக அவங்களுக்கு தொந்தரவு கொடுப்போன்னு பிறகு நம்ம அடங்கிட்டாங்க அவங்க. அதுக்கப்புறம் தான் நிறவரி விட்டாங்க. அதே மாதிரி உன்னுடைய மதவெறி நீ காட்டுற உனக்கு வந்து ச பொருளாதார பகிஷ்கரிப்பு பண்ணுறோன்னு ஒன்று பண்ணாங்கன்னா உன் கதி என்ன ஆகும்? அதான் நீ என்ன ஆவார்? உனக்கு நீ கவலைப்பட மாட்டே, உனக்கு என்ன ஆனாலும் கவலை கிடையாது, குடும்பம் கிடையாது, ஒன்றும் கிடையாது. ஆனால் நீ கவலைப்பட மாட்டே. அதானி என்ன ஆவார் யோசிச்சுப்பார். அதானிக்கு ஆபத்துப்பா, நீ பேசுறது பூரா அதானிக்கு ஆபத்து. அதை நினச்சி பார்த்தா அதை ஒரு வார்த்தை மோடிக்கிட்ட சொன்ன ஒரு சரிக்கிட்டு
சரிங்க சார். இதை தொடர்ந்து தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நம்மளோட குட்டி மோடி அண்ணாமலை அவர்கள் பாஜகவோட தலைவர், ரொம்ப பயங்கரமா பிரச்சாரத்தெல்லாம் முடிச்சுட்டு இப்பதான் ரிலாக்ஸா ரெஸ்ட் எடுத்துட்டு இருப்பாருன்னு நினைக்கிறேன். ஸோ இவர் வந்து என்ன பண்ணியிருக்காருனாங்க சார், இப்போ ரீசெண்டாக வந்துட்டு ஒரு குடும்ப பிரச்சனையில ஒரு பொண்ணை வந்துட்டு அடிச்சு கொன்னுடுறாங்க. ஆனா அந்த குடும்ப பிரச்சனையை வந்துட்டு பாஜகவுக்கும் அந்த பொண்ணு வந்து ஓட்டு போடணும்னு நினைச்சிட்டு இருந்ததுங்களாமா. ஆனா அந்த பொண்ணு போயிட்டு டிஎம்கேக்கு போட்டதால அந்த குடும்ப பிரச்சனையை உண்டு பண்ணி அவங்க நாலு பேர் அந்த பொண்ணை அடிச்சு கொன்னுட்டாங்க, பாஜக ஓட்டு போட்டதால அந்த பொண்ணை கொன்னுட்டாங்கிற மாதிரி ஒரு ஃபேக்கான ஒரு இன்ஃபர்மேஷனை சொல்லி இப்படி ஒரு பிரச்சனையை ஏற்படுத்திட்டு இருந்தாரு. இதனால இப்ப அவர் மீது வந்து பாத்தீங்கன்னா வழக்கு தொடரப்பட்டிருக்கு, இந்த மாதிரி ஒரு பொய்யான விஷயத்த பேசி இது பண்ணதால.
நான் தான் சொன்னேன், சேட்டலைட் டிவியில் போய் உட்காந்தா அவங்க என்ன வேணாலும் பேசுகிறாங்க, எதை பற்றியும் கவலைப்பட மாட்டேங்கிறாங்க, வாயில் வந்ததெல்லாம் பேசுகிறாங்க. டெஸ்பரேட்டு. கடைசி கடைசியாக ஒரு புழுவை வந்து குச்சியில் குத்தும் போது சாக போகிறோன்னு தெரிஞ்ச போது அப்படி நெண்டிக்கிட்டு இருக்கணும், அந்த மாதிரி நெண்டிக்கிட்டு இருக்கிறாங்க. சா வந்துடுச்சு, அந்திம காலம் வந்துடுச்சுங்கிறத வரதனுடைய விளைவுகள் இந்த மாதிரி கதைகள்லாம் இது பண்ணிட்டு இருக்காங்க. அதே மாதிரி இந்திரா காந்தி எமர்ஜென்சி டைமில் அதை வந்து எமர்ஜென்சி ரொம்ப தப்பான ஒரு விஷயங்கிறதுக்காக ஒரு கதை ஒன்று கிரியேட் பண்ணாங்க. என்ன ஆச்சுன்னா, அப்போ வந்து எமர்ஜென்சியில் வந்து மக்கள் எங்கேயுமே வெளியே போக முடியாத அளவுக்கு அடக்குமுறை இருக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் பெருசாக பா நிறைய வதந்திகள் பரவ ஆரம்பிச்சிருச்சு. அப்போ ஒரு கதை என்ன ஆயிடுச்சுன்னா, பாம்பேயில் ஸ்கூட்டரில் க கணவனும் மனைவியும் போகும்போது ஒரு ரவுடி கும்பல் வந்து வழிமறிச்சு ஹஸ்பண்டை அடித்து போட்டு அவருடைய மனைவியை அங்கேயே ரேப் பண்ணி இது பண்ணிட்டாங்க அப்படிங்கிற ஒரு கதை வந்தது. அது வந்து மகாராஷ்டிரா அரசு வந்து அது பெருசாக இது பண்ணி எமர்ஜென்சினால இது நடந்தது அப்படின்ட்டாங்க. இந்த மாதிரி என்ன பண்ணிச்சு, உடனே போலீஸ் அமைச்சிருச்சு. எங்கே நடந்தது, யார் அந்த பெண், அவங்கள கூட்டு வா அப்படின்னு நினச்சி.
அண்ணாமலை விட்ட மாதிரி கதை ஃபேக்கு மாட்டிக்கிட்டாங்க. அது மாதிரி அஞ்சு நிமிஷத்தில் அண்ணாமலை கதையெல்லாம் வந்து ஒரு கதைங்களா? கெட்டிக்காரன் புழுகு எட்டு நாளில் தெரியும்பாங்க. இவர் எட்டு செகண்டு கூட தாங்காத க புழுகுகளில் வருது. அண்ணாமலைக்கெல்லாம் போய் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அவர் பெருசாக பெருசாக்காதீங்க, கேஸ் கேஸெல்லாம் போட்டு அவர் பெருசாக்காதீங்க.
விட்டுறலான்றீங்களா?
அதெல்லாம் ஏதோ போயிட்டு போகுது அப்படின்னு விட்டுருட்டு.
கண்டிப்பாங்க சார். சார், இதை தொடர்ந்து எடப்பாடி அவர்கள் இருக்கார் இல்லைங்களா, அவர் தான் பாஜகவோட ஆட்சி ரொம்ப கொடுமையா இருக்கு, அவர் சர்வாதிகாரின்லாம் சொல்லிட்டு அப்படியே மறைமுகமா அந்த கட்சியை விட்டு அப்படியே வெளியில வந்துட்டு ஆஹ் இன்னைக்கு நாங்க திராவிட கழகங்கள்ல ஒண்ணு அப்படிங்கிற மாதிரி இருக்காருங்க சார். இவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, தற்போது மோடி பேசுறதெல்லாம் வந்து ரொம்ப தப்பான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வலுவான ஒரு கண்டனத்தை தெரிவிப்பாருன்னு பார்த்தா ஒரு கருத்து மாதிரி வெளியிட்டு இருக்காரு.
அது என்னத்துக்கு வம்புங்கிறது தான். ஒருவேளை வந்துட்டா நமக்கு இது என்ன ஆகுங்கிற அந்த பயம் அவருக்கு இருக்குது. செல்ஃபாக தன்னை பாதுகாத்துக்கிறதுல அவர் அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாது. தன்னுடைய பதவியை பாதுகாத்துக்கிறதுலையும் தன்னை பாதுகாத்துக்கிறது, தன் சொத்துக்களை பாதுகாப்பதிலும் பழனிசாமி கிட்ட நீங்கள் வந்து கிளாஸ் அட்டன் பண்ணணும். அவருக்கு தான் அது தெரியும். எந்த மாதிரி சூழ்நிலை வந்தாலும் பதவியை விடாமல் இருப்பதற்கும் சொத்துக்களை காப்பாற்றுவதற்கும் அவருக்கு தான் தெரியும். உலகத்துக்கே ஒரு கிளாஸ் எடுக்கலாம், அந்த டெக்னிக் அவருக்கு தெரியும். யாருக்கிட்ட எந்த நேரத்தில் காலில் விழுந்தால் எந்த வேலை நடக்குங்கிறது அவருக்கு தான் தெரியும். இதெல்லாம் காலில் விழுவுற ஒரு இதே நடத்தலாம் ஒரு கிளாஸ். எந்த நேரத்தில் எப்போ காலில் விழுந்தால் என்ன கிடைக்கும் அப்படிங்கிறதுக்கு ஒரு கிளாஸ், ஒரு ஒரு பள்ளிக்கூடம் வச்சிங்கன்னா அதுக்கு அவரை வந்து ஹெட்மாஸ்டராக போட்டு நடத்தலாம். அது அவர் ஜாக்கிரதையாக இருக்கார். நீங்கள் அவர் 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 நீங்கள் நீங்கள் இதெல்லாம் வந்து அவர் கவலையே பட மாட்டார். நீங்கள் என்ன வேணாலும் பேசிக்கிங்க, எனக்கு வேண்டியது என்னுடைய பதவி, இப்போ இது என்னுடைய சொத்துக்கள் பாதுகாப்பு, என்னுடைய பாதுகாப்பு, அவ்வளோதான். நீங்கள் கேட்டுக்கிட்டு போகிறேன் எனக்கு அவ்வளோதான். அவரை பொறுத்தளவு தெளிவாக இருக்கார்.
இந்த நேர்காணல்ல ஒரு இறுதி கேள்வியா இது எனக்கு ஒரு விஷயமா தோன்றக்கூடிய விஷயம் சார். என்னன்னா, அரசியலமைப்பு சட்டத்திலிருந்து இன்னைக்கு எல்லா சட்டத்தையும் மீறுற விதமா மோடி நடந்துட்டு இருக்காரு. வேணும்னே புது புது சட்டங்கள்ல, அதுவும் ஹிந்தியில வந்துட்டு தற்போது வந்து பாத்தீங்கன்னா பேரை மாத்தி இப்ப ஜூன்ல இருந்து அந்த சட்டங்கள்லாம் வந்துட்டு அமல்படுத்தப்படுது. இப்படி ஒவ்வொரு விஷயத்திலையும் தனக்கு உட்பட்ட தனக்கு பிடிச்ச விஷயங்களை மட்டும் இவர் வந்துட்டு எடுத்து பண்ணிட்டு இருக்காரு. முக்கியமா இந்த இந்து மக்கள் தான் இந்த இந்து நாடை வந்துட்டு ஆளணும், அதுதான் இந்தியாங்கிற அளவுக்கு இன்னைக்கு கொண்டு வந்துட்டு எல்லா சர்வாதிகார ஆட்சியுமே நடைமுறைப்படுத்திட்டு இருக்காரு. ஆனா இப்படி எல்லாம் இருக்கிற பட்சத்துல கூடங்க சார், இவருக்கு ஆதரவு தெரிவிக்கக்கூடிய மாநிலங்கள் வந்துட்டு இன்னைக்கு அதிகமா இருக்கு. அப்ப இந்தியா கூட்டணி தன்னுடைய செயலற்ற நிலையை தான் இது காமிச்சிட்டு இருக்கு. அவங்க வந்துட்டு ஸ்ட்ராங்கா இருந்தா மோடி மாதிரி ஒரு சர்வாதிகார ஆட்சி இன்னைக்கு நம்ம நாட்டுல எதுக்கு வரப்போகுது
எத்தனை மாநிலங்கள் அவருக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க?
சார்? இன்னைக்கு பெரும்பான்மையில இன்னைக்கு அவர் பிரதமரா இருக்காருன்னா அப்புறம் பார்க்கணும்.
பிரதமர் ஆயிட்டாருமா, அதுக்கப்புறம் அவருடைய கட்சி எங்கே இருக்குது? இப்போ எந்த ஊரில் இருக்குது? தெற்கு பகுதி இல்லை. கர்நாடகாவில் இருந்தாங்க, இன்னைக்கு இல்லை. தெற்கு பகுதி விந்திய மலைக்கு கீழே பாண்டிச்சேரி மட்டும்தான், வேறு எங்கேயுமே இல்லை. கிழக்கு பகுதியில் இல்லை.
அப்புறம் எங்கே இருக்கார்? ஹிந்தி பேசுகிற சில மா மாநிலங்களில் மாத்திரம்.
அதுவே போதுமானதா இருக்கே சார் பிரதமர் ஆகிறதுக்கு.
அதுலேயே யார்? அதுலேயே பார்த்தீங்கன்னாக்கா அதிகப்படியான இதெல்லாம் க கட்சிக்காரர்கள் வந்து காங்கிரஸ்காரர்கள் தான் இருக்காங்க. ஆட்சியில் இவர் இருந்தாலும் கூட வாங்கியிருக்கிற ஓட்டுகள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா பா காங்கிரஸ் தான் அதிகமாக வாங்கியிருக்கு. இந்த ஐந்து மாநில தேர்தல்கள் என்னாச்சு? காங்கிரஸுக்கு தான் பதினோரு லட்சம் வாக்குகள் அதிகம். பதவிக்கு வராமல் போயிட்டாங்க. அதை கா பதவியாக மாற்றுறதுக்கு அவங்களுக்கு தெரியல. அவருக்கு எந்த ஆதரவுமே இல்லை. அவருடைய சொந்த மாநில ஏமா அவர் அவ்வளோ ஆதரவு அவருக்கு எல்லாமே இருக்குதுன்னா காஷ்மீரை விடுதலை பண்ணிட்டேன்னாரு. காஷ்மீரில் எதிர்கட்சி தலைவர்கள் பூரா ஹவுஸ் அரெஸ்டில் இருக்காங்க. இன்றைக்கி வரலும் வெளியே விடலை. இது டெல்லியில் வந்து இப்போ இந்தியாவே பிடிச்சாச்சு. நாங்கள் கெஜ்ரிவாலை ஏன் உள்ள வெளியே விடாமல் உட்காந்துக்கிட்டு இருக்கேன்? முக்கிய மிக முக்கியமான தலைவர்கள் அத்தனை பேர் ரெண்டு பிரத சீஃப் மினிஸ்டர் ஜெயிலில் வச்சுட்டு இருக்காங்கம்மா. ஏன் வச்சுக்கிட்டு இருக்கிறீங்க? நீங்கள் சொல்கிற மாதிரி பெரும்பான்மையான மாநிலங்களில் அவர் தான் இருக்காங்க. ஏன் இந்த கதி? யா வெளியில் விட்டால் நம்ம மாட்டிக்கோ, நம்ம அந்த ஜெயிலுக்கு நம்ம தான் போக வேண்டியிருக்கோங்கிற பயத்தில் தான் எல்லாத்தையும் அடக்கி வச்சுக்கிட்டு இருக்காரு. போலீஸை வச்சுக்கிட்டு ஓட்டிகிட்டு இருக்காரு. எவ்வளோ நாள் ஓட்டுவார்? எவ்வளோ நாள் ஓட்டுவார்?
அப்ப இந்த சர்வாதிகாரத்தை சப்போர்ட் பண்ணக்கூடாதுங்கிறதுக்காக இப்ப செயலற்ற நிலையில இன்னும் நிறைய விஷயங்களை எடுத்து துணிஞ்சு பண்ணாத காங்கிரஸ்க்கு வந்துட்டு சப்போர்ட் பண்ணணுங்கிற ஒரு மனநிலை தான் இப்ப எல்லார்கிட்டயும் இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க?
நீங்கள் போய் எல்லாத்தையும் போய் பேசி பாருங்க, எங்கே வேணாலும் போய் பேசி பாருங்க. சார் என்ன சார் மறுபடியும் வந்துருவானுக்கு போட்டிருக்கேன் அப்படின்னா என்ன அர்த்தம்? பயப்படுறாங்க மக்கள். இந்த சென்டென்ஸுக்கு என்ன அர்த்தம்? ஐயோ வந்துருவான் போட்டிருக்கேன், அவர் தான் சார் வரணும், அது மாதிரி வரலையா, ஐயோ வந்துருவான் போட்டிருக்கேன், பயப்படுறாங்க. அந்த பயம்தான் ஒரு புரட்சிக்கு அடிப்படையே. அந்த பயம்தான் புரட்சிக்கு அடிப்படை. பயப்படுறவன் வந்து பயந்துக்கிட்டே இருக்க மாட்டான், ஒரு நாள் திருப்பி அடிப்பான். நான் தான் சொன்னேன், ஏற்கனவே சொன்னேன், ஒரு புழுவை குத்துனா கூட அந்த புழு கூட அப்படி முறைச்சி பார்க்கும். இன்றைக்கி இப்போ பேசாமல் இருக்கிறாங்க. ஏன்னா நம்ம என்றைக்குமே போராடின வழக்கம் கிடையாது. அது குறிப்பாக வடநாடு போராடினதே கிடையாது. ஏற்கனவே சொல்லியிருக்கேன். யார் வந்தாலும் பேசாமல் இருந்துருவாங்க. முகலாயர்களாக வரட்டும், அலெக்சாண்டரா வரட்டும், பௌத்த மதமாக வரட்டும், யார் வந்தால் என்ன என்ன ஒன்றும் இல்லை, வெள்ளைக்காரர்களாக வரட்டும், உனக்கு அடித்தண்டை படிதண்டை போராடினதை வரலாறே கிடையாது. முகலாயர்களை எதிர்த்து போராடினது தேசிகராஜன் எல்லாம் பார்த்தீங்கன்னா தமிழ் தென்னாடு தான். வெள்ளையர்களை எதிர்த்து போராடினது பார்த்தீங்கன்னாக்கா பூலித்தேவன், வேலு நாச்சியார் இவங்க தான். என்னைக்கு அவங்க எதிர்த்து போராடி இருக்காங்க? வெள்ளை வெள்ளையர்களையோ முதல் முகலாயர்களையோ வடக்கத்திக்காரர்கள் போராடினதே கிடையாது. அதை அந்த தமிழ்நாடு தெற்கு பகுதிகளில் தான் போராட்டம். அல்லு கிருஷ்ண, சீதாராமராஜு இந்த மாதிரி போன்றவர்கள்லாம், கிட்டூர் சின்னம்மா இது போன்றவர்கள்லாம் இப்போ வெள்ளையர்களை எதிர்த்து பயங்கரமான போராட்டங்கள் நடத்தியிருக்காங்க. திப்பு சுல்தான், ஹைதர் அலி எல்லாரும் போராடி இருக்காங்க. அந்த மாதிரி போராட்டங்கள் வடநாட்டில் நீங்கள் எங்கே காட்டுங்க? ஜான்சின்னு இவங்க ஒரு பத்து பேர்த்த கொண்டு போய்ட்டு செத்து போயிட்டாங்க தவிர அவளுக்கு என்ன வரலாறு?
அடிமையாக தான் இருந்தாங்க. அந்த அடிமைகள் வந்து எந்திரிச்சு வரணுங்கிறதுக்கு அவ்வளோ சுலபமாக வராது, கொஞ்சம் காலம் பிடிக்கும். இப்போ எழுவாங்க எழுவாங்க. இன்றைக்கி வந்து ஒரு சுதந்திர போராட்டம்னு ஒன்று இந்த நாட்டில் நடக்கலை. வடக்க வடக்கத்தை பொறுத்தவரையிலும் நடக்கலை. தென்னாட்டில் நடந்திருக்குது, வடநாட்டிலையும் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
இன்னைக்கு Tamil Kural நேயர்களுக்காக உங்களுடைய கருத்துக்களையும் பலதரப்பட்ட அரசியல் விமர்சனங்களை பத்தி இன்னைக்கு பேசியிருக்கோம். உங்களுடைய இந்த நேரத்திற்கும் கருத்திற்கும் நன்றி.